ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to another cooking video. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இலங்கை முறைப்படி கத்தரிக்காயையும் கருவாட்டையும், அதாவது நெத்தலி கருவாட்டையும் வச்சு ஒரு பொரியல், அது புட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு பொரியல்லாம் செய்து காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு கத்தரிக்காய் எடுத்து நான் கழுவி வடிவாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்படி நீட்டு நீட்டாக வெட்டிட்டு அதுக்கு கொஞ்சமாக உப்புத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதை நாங்கள் இப்போ நல்லா பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு சட்டி ஒன்று எடுத்து கொஞ்சம் கூடவாகவே பொரிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டு நாங்கள் இந்த எடுத்து வச்சுருக்க கத்தரிக்காயை பொரிச்சு எடுக்க போகிறோம். நான் இப்போ உப்பு பிரட்டின அந்த கத்தரிக்காயை வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா முருக பொரிக்க போகிறேன். அதாவது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிக்கொண்டு வருது. பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வரைக்குள்ள நாங்கள் எடுத்தோம்னா பதம் ஓகேயாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் நல்லா பொரியணும்னாலும் பரவாயில்ல, ஆனால் இப்படி இருந்தால் தான் அந்த கத்திரிக்காய் அந்த கொஞ்சம் சதையெல்லாம் சாப்பிட்டுக்கல நல்லா இருக்கும். இல்லாட்டி ஹார்டாக இருக்கும் ரொம்ப. இப்போ இந்த பதம் ஓகேயாக இருக்கும். இதை வந்து நான் டிஷ்யூ பேப்பரில் எடுத்துக்கொள்கிறேன். ஏன்னா அந்த டிஷ்யூ வேண்டாம் அந்த எண்ணெயை வந்து எடுத்துடும். அதே மாதிரி நான் பெரிய வெங்காயம் தான் நல்லா நீட்டு வாக்கில் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கும் தேவையான அளவு உப்பு போட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். இதையும் நான் அதே எண்ணெய்க்குள்ளே பொரிச்செடுக்க போகிறேன். இப்போ அந்த எண்ணெயிலேயே நாங்கள் இதை பொரிச்செடுக்க போகிறோம். இதையும் அதே மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வடிவாக பொரிச்செடுப்பேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கலர் மாறிக்கொண்டு வருது. கொஞ்சம் அடுப்பை கூட்டி விட்டிங்கன்னா குயிக்காக இதாயிரும். ஆனால் பார்த்துக்கொள்ளுங்க, டக்குன்னு கருகிரும். கணக்காக இந்த டைமில் வடிவாக இறக்கினீங்கன்னா ஓகேயாக இருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு லைட் அண்ட் கோல்டன் ப்ரௌனாக வந்துட்டது. இன்னும் விட்டிங்கன்னா இன்னும் டக்குன்னு கருக பார்த்துரும். அதால் நாங்கள் இந்த பதத்துலேயே எடுத்துக்கொள்ளுவோம். நல்ல வடிவாக எண்ணெயை ஓரளவுக்கு வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. கூட எண்ணெய் தானே எப்பயாச்சும் இருந்துட்டு நாங்கள் சாப்பிட்டேக்க வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை டெய்லியும் சாப்பிடக்கூடாது, ஆனால் இருந்துட்டு எப்பயாச்சும் செய்யக்கல கொஞ்சம் நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். கூட எண்ணெய்ன்றபடியாக கொஞ்சம் பிரச்சனை தானே. ஆனால் எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் எப்போவுமே சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அன்ஹெல்த்தியும் கூட இருந்துட்டு எப்பயாச்சும் சாப்பிடும்போது ஓகேயாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக இந்த நெத்தலி கருவாடு தேவை. அதால் இந்த நெத்தலி கருவாடையும் நம்ம வடிவாக சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கு பிறகு வடிவாக 2-3 தண்ணியில் வடிவாக கழுவி எடுத்தேன். நான் அதையும் இப்போ பொரிச்செடுக்க போகிறேன். இதுவும் வந்து டக்குன்னு முருகு பார்க்கும். அதால் நார்மலாகவே லைட்டாக வதக்கணும். கொஞ்சம் கலர் மாறணுன்னு நாங்கள் எடுத்தோம்னா ஓகேயாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த முருகிற மாதிரி வந்துட்டு இந்த டைமில் நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயை வடிச்சு எடுங்க. அதே மாதிரி அந்த டிஷ்யூ பேப்பரில் போடைக்கல அதுவும் கொஞ்சம் எண்ணெயை எடுத்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூண்டும் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் வேறொரு சட்டி ஒன்று எடுத்துக்கொள்வோம். எடுத்து அதுக்குள்ளே ஒரு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். அந்த எண்ணெய் வந்து வடிவாக சட்டிக்குள்ளே வர மாதிரி பரவி விட்டுக்கொள்ளுங்க. இதுக்குள்ளே நான் இப்போ 3 உள்ளிப்பல் எடுத்து அதை குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருந்தேன் நான் அதையும் போடுறேன். அதோட சின்ன வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருந்தேன் நான் அதையும் போடுறேன். போட்டு லைட்டாக இதை ஒருக்கா வதக்கி எடுத்துக்கொள்ளுவேன். இதோட நான் பச்சை மிளகா வெட்டி வச்சுக்க பச்சை மிளகாயை போட்டுக்கொள்கிறேன். அதோட ரம்பையில் போட்டுக்கொள்கிறேன். அதோட கருவேப்பிலையும் எடுத்து போட்டுக்கொள்கிறேன். போட்டு நல்ல வடிவாக இருக்க இதை வதக்கி விடுவேன். இது வந்து லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் பொரிச்சு வச்சுருக்கோம். அதோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் போட்டு லைட்டாக வதக்கி விடுவோம். ஒரு கொஞ்சம் இந்த கலர் மாறி கொண்டு வரைக்குள்ள எங்களுக்கு ஓகேயாக இருக்கும். ஆகலும் முருக வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், போகிற அளவுக்கு ஒரு லைட் அண்ட் கோல்டன் ப்ரௌனாக வந்துட்டு இந்த டைமில் நான் அந்த பொரிச்சு வச்சுக்கிற அந்த நெத்தலி கருவாட்டையும் அதோட அந்த வெங்காயம் கத்தரிக்காய் பொரிச்சு எடுத்து வச்சுருந்தாங்கல்ல அது எல்லாத்தையும் நாங்கள் இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் எடுத்து வச்சுக்க எல்லாத்தையும் பொரிச்சு வச்சுக்க எல்லாத்தையும் இதுக்குள்ளே போடுறேன். இப்போ எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். எல்லாமே நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணப்பட்டோன்னே இதுக்குள்ள நான் இப்போ கொஞ்சமாக அந்த சித்தல் மிளகாயை வந்து அறுவல் நறுவ அடிச்சிருக்குமே அது போட போகிறேன். இதை நீங்கள் உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் ஆல்ரெடி பச்சை மிளகாயும் போட்டேன்னா நான் எனக்கு தேவையான அளவுக்கு உரைப்புக்கு போட்டிருக்கிறேன். இதோட உப்பை வந்து பார்த்து போடுங்க. ஏனென்றால் ஆல்ரெடி உப்பு இருக்கும், நாங்கள் எல்லாத்துக்கும் போட்டு செய்தபடியாக டேஸ்ட் பார்த்து போட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவாக உப்பு போட்டுக்கொள்ளுங்க. போட்டு நல்ல வடிவாக இருக்கும். நாங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இலங்கை முறைப்படி சூப்பரான டேஸ்டியான நெத்திலி கருவாடு கத்தரிக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு இது வந்து புட்டுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கும் சூப்பரான பொரியல் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோக்கள் பார்க்கணுன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.